டெய்லி நூத்துக்கணக்கான பேர் பேசத்தான் செய்யறோம், நூத்துக்கணக்கான பேர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றோம். கட்சியுடைய அதாவது வரலாறு என்ன, நம்ம கட்சியுடைய நிலவரம் என்ன, ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இயக்கத்துல என்ன நடக்குது அதாங்க வேணும். தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு சொல்றதுல ஒரு அர்த்தம் இல்லைங்க. நம்ம ஜெயிக்கணும், இருநூறு தொகுதி ஜெயிப்போங்கிறது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, ஜெயிச்சு காமிக்கணும் நம்ம. அப்படி இருநூறு தொகுதி ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன திட்டமிடல் இருக்கணுங்க. தலைவர் திருச்சி போயிருக்காங்க, தலைவர் திருச்சி போயிருக்காங்க. நான் இந்த பெண் டீமும் உளவுத்துறையுடைய இது சொல்றேன். எம்ஏ எம்ஐடி காலேஜ்ல வந்து எம்ஐடின்னு நினைக்கிறேன், அந்த ஒரு தனியார் கல்லூரியில வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு தலைவர். அந்த சில நாட்களா அந்த கல்லூரியுடைய வெளியே சில சமுதாய ரீதியா சில சிக்கல் நடந்துகிட்டு இருக்கு, சில பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. சில குரூப்போட முதல்வர் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி கூட மனு கொடுத்தாங்க, ஸ்டேஷன்ல மனு கொடுத்தா கூட தகவல் வருது. இது கூட போலீஸும் உளவுத்துறையும் பெண் டீமும் தலைவர்கிட்ட சொல்லலையா? ஏன் சொல்லல? அந்த காலேஜுக்கு போறது தவிர்த்திருக்கணும் தலைவர். சர்ச்சை உள்ள இடத்துல, பிரச்சனைகள் உள்ள இடத்துல போய் ஒரு சமூகத்துக்கு இடையில பிரச்சனையை உருவாக்க போக கூடாது முதல்வரை பொறுத்தளவுல. ஏன் எல்லாத்தையும் கொண்டு போய் முதல்வர்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொன்னா தானங்க தெரியும். இந்த ஒரு ஆயிரத்தி இருநூறு கூட்டம்னு தலைவர் பெருமிதமா இருப்பாரு, கொண்டு போய் சொதப்பி வச்சிருக்கீங்க.